சுந்தரி சீரியல் அடுத்து ஒரு சில வாரத்துல முடிய போறதா சொல்லிருக்கிறத பத்தியும், சுந்தரி சீரியல் முடிய உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தியும் ரொம்பவே உருக்கமா அந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கிருஷ்ணா அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்த்துடலாம். சன் டிவில கிட்டத்தட்ட நாலு வருஷத்தை தாண்டி ரொம்பவே வெற்றிகரமா போயிட்டு இருக்கிற சீரியல் தான் சுந்தரி. இந்த சீரியல், அதாவது சுந்தரி சீரியல் எழுநூத்தி எண்பதாவது எபிசோடுக்கு அப்புறம் சீசன் டூன்ற மாதிரி சொல்லி தொடர்ந்து எடுத்துட்டு வந்தாங்க. இந்த சீரியலுக்கு ஆரம்பத்துல இருந்தே நல்ல ரெஸ்பான்ஸ் தான் ரசிகர்கள் மத்தியில கிடைச்சிட்டு வந்துச்சு. மேலும் இப்போ இந்த சுந்தரி சீரியல் அடுத்து ஒரு சில வாரம், அப்படி இல்லைன்னா ஒரு மாசத்துல முடிவுக்கு வர போறதா சில அதிர்ச்சியான விஷயங்களை சொல்லிருக்கு. இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி இந்த சீரியல்ல வெற்றி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வர்ற நடிகர் கிருஷ்ணா அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, சுந்தரி சீரியல் ரொம்ப நல்ல சீரியல். இந்த சீரியலுக்கு கிடைச்ச அளவுக்கு ரெஸ்பான்ஸ் எந்த சீரியலுக்குமே கிடைச்சது இல்ல. இப்படிப்பட்ட ஒரு நல்ல சீரியல்ல எனக்கு ஹீரோ மாதிரி நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. நானும் இதுக்கு அப்புறமா இந்த சீரியல் மூலியமா எனக்கு நல்ல லைஃப் போகும்னு நினைச்சேன். அதே மாதிரி கொஞ்ச நாள் ரொம்ப நல்லா சூப்பரா போச்சு. ஆனா கடந்த ஒரு சில மாசமா நிறைய நெகட்டிவ்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. அதுவும் மெயினா டிஆர்பி ரேட்டிங்ஸ் ரொம்ப கம்மியா வருது. இதனால சீரியல் முடிய போறாத நிலைமைக்கு வந்துருச்சு. பல ரசிகர்கள் நான் வந்ததுனாலதான் சீரியல் முடிய போகுது, நல்லா போன சீரியலை நான் வந்து கெடுத்துட்டேன் அப்படின்னு ரொம்ப திட்டிட்டு வரீங்க. மனசுக்கு அது கஷ்டமா இருக்கு. எனக்கு உங்களை மாதிரிதான் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சோகமா இருக்கு. ஆனா என்ன பண்றது, சில விஷயங்கள் நடந்தே ஆகும் அப்படின்னு ரொம்ப உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கிருஷ்ணா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும், சுந்தரி சீரியல் முடிவுக்கு வந்தா எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பத்தி கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.